அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தில் செரி மரம், செரி பழ செடி வச்சுருந்தோம். அதில் நல்லா சூப்பராக பழங்கள் எல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை தான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்டாக எடுத்து போட்டிருக்கேன். இந்த செரி பழம் வந்து நம்மளுடைய பாட புத்தகத்தில் தான் நம்ம பார்த்துருப்போம். செரி பழத்தை பார்க்க அழகாக இருக்கும், ஆனால் சாப்பிட்டு பார்த்ததில்ல.
ஐயய்யோ, பனை மரத்துக்கு ஓடி பாட்டு வந்துட்டேன்.
ஆனால் இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஒரு மரம்தான் இருக்குது.
இழுத்து வந்துட்டேன். பழமா
அந்த மரத்தில் இருந்து பழங்கள் பறித்தேன்.
இது போன.
அது கொஞ்சமாக ஒரு பத்து பதினஞ்சு பழங்கள் கிடச்சிச்சு. ஆனால் சூப்பராக இருக்குது. அதாவது அந்த பழத்தை காயோடு சாப்பிட்டோம்னா ரொம்ப புளிப்பு சுவையாக இருக்குது. அதே நல்ல கனிந்த பழமாக எடுத்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல இனிப்பு, செம்ம டேஸ்ட்டு, ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட டேஸ்ட்டு வந்து எப்படின்னா, நம்ம நெல்லிக்காய் சாப்பிடுவோம் இல்லையா, அரை நெல்லிக்காய் சாப்பிடும்போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. அதனுடைய பழம் வந்து பழம் வந்து டேஸ்ட்டாக இருக்குது. அதோடைய காய் வந்து அரை நெல்லிக்காய் டேஸ்ட்டில் இருக்குது. எங்கள் வீட்டு தோட்டத்தில் இவ்வளோ கானு பறித்தோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.